பாரம்பரியத்திற்கும் கலாச்சாரத்திற்கும் தொன்மைக்கும் ஆன்மீகத்துக்கும் கொஞ்சமுமே குறைவில்லாத ஒரு பாரம்பரியமிக்க ஒரு நகரம் அப்படின்னா அது நம்ம நாகப்பட்டினம் தான். சிவத்தொண்டராகவே வாழ்ந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருவரான மீன்பிடி தொழிலை கொண்ட தன்னுடைய சிவபக்தியின் காரணமா தாம் பிடிக்கிற மீன்கள்ல ஆக சிறந்த ஒன்றை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்யறதையே வழக்கமா கொண்ட அதிபத்த நாயனார் எழுந்தருளிய நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்துல நேத்தி நடந்த அந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சோழவள நாட்டின் துறைமுக நகரமாக மிக முக்கிய நகரமா அறியப்பட்டது நாகப்பட்டினம் தான். நாகப்பட்டினத்துல இன்றைய நம்பியா நகர் அன்று நுழைப்பாடி என்று அழைக்கப்பட்ட காலம் அது. மீனவ மக்களின் தலைவராக அதிபத்த நாயனார் இருந்திருக்காரு. பெயருக்கு ஏற்ற மாதிரியே அதிமிகுந்த பக்தியில மூழ்கினவராய் இருந்திருக்காரு இந்த அதிபக்தர். சிவத்தொண்டே பெரிது என வாழ்ந்து வந்த இவர் தனக்கு கிடைக்கிற மீன்கள்ல, அதாவது அவர் பாடுக்கு செல்லும் பொழுது அவர் வலையில கிடைக்கிற மீன்கள்ல சிறந்த ஒன்றை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கிறத தன்னுடைய வழக்கமாவே கொண்டிருந்திருக்காரு. அவருடைய சிவபக்தியை சோதிக்க எண்ணிய சிவபெருமான், ஏன்னா சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் எல்லாமே நாம கேள்விப்பட்டது தானே, சோதித்து அறிபவன் தானே சிவன். அவருடைய பக்தியை சோதிக்கிற விதமா ஒரு நாள் அவருடைய வலையில மீன்களே மாட்டலையாம். ஒரு சில மீன்கள் மட்டுமே, அதாவது ஒரு ஒரு மீனாவே மாட்டிட்டு இருந்த காலத்திலையுமே சிவபெருமானுக்குன்னு அந்த மீனையுமே அர்ப்பணிச்சுக்கிட்டு வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. மிகுந்த வறுமையிலையும் பசியிலையும் வாழ்ந்துட்டு இருந்த காலம் அது. ஒரு பொழுது அவருடைய பக்தியை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு நாள் மீனுக்கு பதிலா பொன்மீனை அதிபக்தருடைய வலையில பிடிபடுமாறு செஞ்சிருக்காரு. அம்மீன் ரத்தின மணிகள் பதித்து பொன்மீனாக இருந்திருக்கு. அதை வலையில பிடிச்ச வலைஞர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு அதிபக்தரிடம் கூறவே அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அன்றைய நாளில வேற எந்த மீனுமே அவருடைய வலையில கிடைக்கல. அதனால கிடைத்த இந்த ஒரு மீனையுமே தன்னுடைய மனதுல சிவபெருமானை நினைச்சு அந்த மீனை சிவபெருமானுக்கு அதிபத்தர் அர்ப்பணம் செய்கிறாரு. அதிபக்தருடைய இந்த பக்தியை பாராட்டும்படியா சிவபெருமான் பார்வதி தேவியோட இணைந்து காட்சி அளிக்கிறாரு.
அதன் பின் அதிபக்தருக்கு முக்தியும் அளிக்கிறாரு. அந்த நிகழ்வான நேற்று நம்ம அதிபக்தனார் உற்சவர் சிலைய ஒரு சிறிய படகுல கடலுக்குள்ள எடுத்துட்டு போறாங்க. அந்த சிறிய படகுல உற்சவர் கடலுக்குள்ள மீன் பிடிக்க செல்லவே, அப்போது மீனவர்கள் தங்க தங்கத்திலான மீனை வலையில வச்சு கடல்ல மீன் பிடிப்பது போல பாவனை செஞ்சு அதிபத்தனார் தங்க மீனை பிடிப்பது போல பிடிச்சு எடுத்துட்டு வராங்க. அப்போது சிவபெருமான் கடற்கரைக்கு எழுந்தருளாரு. சிவபெருமான் எழுந்தருன உடனேயே தங்க மீனை படைத்து பூஜையும் செய்யறாங்க. இது ஒவ்வொரு வருடமுமே மிக சிறப்பாகவும் அதி விமர்சையாகவும் நாகப்பட்டினத்துல நடைபெற்றுட்டு வர ஒரு சிறப்பு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பல பல இடங்கள்ல இருந்தாலும் நாகப்பட்டினத்துல பிறந்து நாகப்பட்டினத்துல சிவத்தொண்டாட்டி நாகப்பட்டினத்துல இருந்து சிவனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செஞ்ச அதிபத்தனார் வாழ்ந்த பூமியில தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். விரித்திரை சூழ் கடற்நாகை அதிபத்தற்கடியேன் என்று திருத்தொண்டகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குறிப்பிடுகிறார். தென்னாடூர் சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடூர் சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடூர் சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ. நாகப்பட்டினத்தோட பெருமையை இந்த உலகம் அறிய செய்வோம். நண்பர்களுக்கு நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலையும், பெருமை மிகு நாகப்பட்டினம் அப்படிங்கிற நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கத்தையும், நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற நம்மளுடைய முகநூல் பக்கத்தையும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ. நான் உங்கள் நண்பன் ரூபன்.